அனைவருக்கும் வணக்கம். இப்போ நான் உங்களுக்கு காமிக்க போகிற புக்கில் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, இப்போ அதாவது இந்த இப்போ நான் இப்போ காமிச்சிக்கிட்டு இருக்கிறதுல என்னென்ன நான் உங்களுக்கு கொடுக்குறேனோ அது பூரா நீங்கள் சொந்தமாக நீங்களே தயார் பண்ணலாம். அந்த மாதிரி உள்ள ஒரு புக்கில் இருந்து இப்போ நான் உங்களுக்கு காமிக்கிறேன், நேரடியாக நோட் பண்ணிக்கிறேங்க. நீங்கள் லட்ச லட்சமாக செலவழித்தாலும் யாரும் உங்களுக்கு இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்டு யாரும் கொடுக்க மாட்டாங்க. நோட் பண்ணிக்கிறேங்க. கோச பரிபாலன எண்ணெய் அப்படின்னு பேர். இதில் என்னென்ன பொருள்கள் வேணும் அப்படின்னா, கருப்பு ஊமத்தன் விதை, அதே மாதிரி வெள்ளரி வேர்பட்டை, வெண்குன்றி பருப்பு, வாடுவை அரிசி, பால் பெருங்காயம், இவைகளை சமநடையாக அப்படின்னா ஒவ்வொன்றிலையும் ஒரு 50 கிராம் 50 கிராம் எடுத்துக்கிறீங்க. இடித்து இடித்து அது கொள்ளும் வரை சுத்தமான எள் எண்ணெய் நல்லெண்ணெய் விட்டு சுவரி பிசறி சீலை செய்த குப்பியிலிட்டு வாய் மூடி ஒரு நாளெல்லாம் குப்பை மேட்டில் புதைத்து வைத்து மறுநாள் குப்பி புட தைலம் முறைப்படி தைலம் வாங்கி அதனை ஆண்குறிக்கு பூசி வெற்றிலையால் சுற்றி அதன் மேல் பட்டு துணியை கட்டி கொண்டு வர சில தினத்திற்குள் போக சக்தி அதிகரிக்கப்படுத்தி நரம்புகளின் பலவீனத்தை சரிப்படுத்தி புத்திர சந்தானத்திற்கு வேண்டிய பலனை கொடுக்கும். ஸோ இது என்ன பர்பஸுக்காக இதை நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, நல்லா கவனமாக பாருங்க. அதாவது ஆண்களினுடைய இப்போ அதாவது ஆண் மலடை நீக்கிறதுக்கான உள்ள ட்ரீட்மெண்ட்டுன்னு நினச்சிக்கிறீங்க. இப்போ நீங்கள் சொல்கிறது, இப்போ நான் சொல்கிறது வந்து மிக மிக எளிதாக சர்வசாதாரணமாக நாட்டு மருந்து கடையில் நீங்கள் வாங்கி இதை சர்வசாதாரணமாக நீங்கள் செய்யலாம். செய்ய முடியாத பட்சத்தில் எனக்கு நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நான் அனுப்பி வைக்கிறேன், கூரியரில் அனுப்பி வைக்கிறேன். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.